அனைவருக்கும் வணக்கம். Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி வேலைவாய்ப்பு, ஆன்லைன் சர்வீஸ், எஜுகேஷன் போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNSTCயில் வந்துட்டு டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கான எக்ஸாம் ஏற்கனவே நடந்துருந்துச்சு. அதற்கான ரிசல்ட்டு இன்றைக்கி 20/8/2025 இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி ரிசல்ட்டு பார்க்குறதுன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் அரசு பஸ் டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா முதல்ல ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், அரசு பஸ் ஹோம் பேஜ்னு. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டு. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா அதில் இருக்க பாருங்கள், ஃபைனல் ஆன்சர் கீ ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்டு OMRன்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதுக்கு வந்து முதல்ல வந்து உங்களை அப்ளிகேஷன் நம்பர் தேவைப்படும். ஃபஸ்ட்டில் வந்து உங்கள் அப்ளிகேஷன் நம்பரை டைப் பண்ணுங்கள். லாகின் ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதில் வந்துட்டு உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை டைப் பண்ணுங்கள். தப்பு இல்லாமல் டைப் பண்ணிவிட்டு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ணுங்கள். கீழே மேலே ஒரு கேப்ஷா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கேப்ஷா வந்து கீழே டைப் பண்ணுங்கள். ஸ்மால் லெட்டரில் இருந்தால் ஸ்மால் லெட்டர் டைப் பண்ணுங்கள். கேப்ஷா இருந்தால் கேப்ஷா லெட்டரில் டைப் பண்ணுங்கள். ஸோ அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இதுதான் வந்து உங்களோட ரிசல்ட்டு. ஸோ நீங்கள் வந்து பார்ட் ஏவில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க, பார்ட் பியில் எவ்வளோ இருக்குது, சியில் எவ்வளோ இருக்குது, கிரேஸ் மார்க் ஏதாவது கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு, அதில் டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ OMR ஷீட்டோட நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணால் OMR ஷீட்டோட வந்துட்டு உங்களுக்கு ஷோ பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு நீங்கள் ரிசல்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்கணும். ஸோ இது வந்து எப்படி பிரிண்ட் எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, கேஷுவலாகவே கண்ட்ரோல் பி கொடுத்துட்டு நார்மலாக எப்படி பிரிண்ட் எடுப்பீங்களோ ஸோ அதே பேட்டர்னில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு பேஜும் வந்து A4 சைஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகிடும். கண்ட்ரோல் பி கொடுத்துட்டு பிரிண்ட்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்ட் எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அனைத்து தேர்வுகளையும் முடிவுகள் பதிவெண் வரிசைப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எத்தனை பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்களோ அவங்களோட ரிசல்ட்ஸ் எல்லாமே இதில் வரும். யார் யாருக்கு எவ்வளோ மார்க் எடுத்துருக்காங்க, எத்தனாவது பிளேஸில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஸோ இது மூலிமா செக் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே எல்லா டீட்டெயிலும் இதை வச்சு செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் எல்லாமே வரும். So one by one check பண்ணிக்கிறது பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.